கன்னியாகுமரி மாவட்டம் தாய் தமிழகத்துடன் இணைந்த அறுபத்தொன்பதாவது ஆண்டு தினம் இன்று நவம்பர் ஒன்றாம் தேதி கொண்டாடப்பட்டது. இதன் ஒரு பகுதியாக புதுக்கடையில் உள்ள தியாகிகளின் நினைவு சிலைக்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் தலைமையில் காங்கிரசார் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். திருவிதாங்கூர் சமஸ்தானம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு நவம்பர் மாதம் ஒன்றாம் தேதி குமரி மாவட்டம் தமிழகத்துடன் இணைந்தது. அதற்கு முன்பு திருவிதாங்கூர் சமஸ்தானத்தில் இருந்த கன்னியாகுமரி பல வகையிலும் இன்னல்களுக்கு ஆளாகி வந்தது. மாபெரும் போராட்டங்கள், பல தியாகம், உயிரிழப்புகள் என ஏராளமான வரலாறுகள் உள்ளன. இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு உயிரிழந்த சில தியாகிகளின் நினைவு ஸ்தூபி புதுக்கடை பகுதியில் அமைந்துள்ளது. இவர்களின் தியாகத்தை போற்றும் விதமாக கிள்ளியூர் சட்டமன்ற உறுப்பினர் ராஜேஷ்குமார் விளவங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் தாரகை கத்பர்ட் தலைமையில் காங்கிரசார் ஸ்தூபிக்கு மாலை அணிவித்து உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர்.